October second week நீங்கள் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா Final Answer Key release பண்ணணும். Final Answer Key release பண்ணாமல் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி Madurai bench of Madras high court வந்து கிளியராக வந்து சொல்லியாச்சு. ஒரு சில கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பாட புத்தகத்தையும், ஒரு சில கேள்விகளுக்கு விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியையும், ஒரு சில கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்தையும், ஒரு சில கேள்விகளுக்கு டைரெக்டாக நன்னூலையும் நீங்கள் வந்து ஆன்சர் கீயாக நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 30, 25லேருந்து 30 கேள்விகளோ விடைகளோ தவறாக இருக்கிறது. அப்படி நீங்கள் 30க்கும் மேற்பட்ட விடைகளோ வினாக்களோ தவறாக வைத்துக்கொண்டு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்சர் கீயை எப்படி ரிலீஸ் பண்ணுவீங்க? அதை நம்ம கேட்கணும். ஒரு 20,000 வேகன்சி கொடுங்களேன், யார் வேண்டாம்னா? ஒட்டுமொத்தமாக தமிழகமே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் திமுகவை ஆட்சி கட்டில் அமர வைக்கும். ஒரு 20,000 வேகன்சி நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம்னு சொல்லி கவர்னர் சொல்லிட்டாங்க அப்படின்னா ரீ எக்ஸாமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வேலை கிடச்சிடும், நல்லா எழுதுனவங்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட் சொன்னாலே கேட்க மாட்டீங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, அங்கே போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து எனக்கு வேலை கொடுஞ்சனாலும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் Madurai bench of Madras high court சொல்றதெல்லாம் கேட்பீங்களா? அப்போ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கிலேருந்து ஆன்சர் கீ எடுக்கிறீங்க ஒரு சில கேள்விகளுக்கு, ஒரு சில கேள்விகளுக்கு தமிழ் இணைய பல்கலைக்கழகத்திலேருந்து ஆன்சர் எடுக்கிறீங்க. ஸோ இந்த Gr-4 எக்ஸாமினேஷனே மறைமுகமாக பார்த்தால் தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக கேட்கப்பட்டிருக்க ஒரு தேர்வு செய்யப்பட்ட ஒரு தேர்வோ என்று நமக்கு நினைக்க தோன்றுகிறது. அனைவருக்கும் வணக்கம். Gr-4 தேர்வின் ரிசல்ட்டுக்கு முன் Final Answer Key வெளியிட வேண்டும், உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Gr-4 தேர்வு அப்படின்னு சொல்கிறத விட சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம், ஒரே ஒரு ஸ்டேஜ் தான் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண வேலை அப்படிங்கிறதுல வந்து அந்த ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணதுக்கு முன்னாடி ஃபைனல் ஆன்சருக்கே வெளியிடணும்னு சொல்லிட்டு December 12, 2024, December 12, 2024, Madurai bench of Madras high court justice R Subramanian and justice L Victoria Gowri இவங்களுடைய அமர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்சுவலாக இது கேஸ் யார் போட்டாங்க அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்கணும். முத்துலட்சுமி, மணிமேகலா, முத்துசெல்வம் அண்ட் குணசீலன் இவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஆர்டர், மதுரை பெஞ்ச் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய order, the TNPSC will in future publish the answer key immediately after its finalization before publishing the list, select list only in recruitment which have a single objective type examination. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அதை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. நீங்கள் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் நீங்கள் ரெடி பண்ணுறீங்க, அக்டோபர் மாதம் ரிசல்ட்னு சொல்லியிருக்கிறீங்க. ஓகே, அக்டோபர் செகண்ட் வீக் நீங்கள் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா Final Answer Key release பண்ணணும். Final Answer Key release பண்ணாமல் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி Madurai bench of Madras high court வந்து கிளியராக வந்து சொல்லியாச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, நீங்கள் 30க்கும் மேற்பட்ட வினாக்களோ விடைகளோ தவறுதலாக வச்சுக்கிட்டு, 30க்கும் மேற்பட்ட வினாக்களோ விடைகளோ தவறுதலாக வைத்துக்கொண்டு நீங்கள் ஃபைனல் ஆன்சருக்கு எப்படி ரிலீஸ் பண்ணுவீங்க? ஸ்கூல் புக்கில் ஒரு சில விஷயங்கள் புல் தளிர், அது ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொல்கிறீங்க, ஓலை தான் கரெக்டுங்கிறீங்க. புல் ஓலைன்னா என்ன? இந்த காஞ்சு போனது, பனை ஓலை தென்னை ஓலை, அதுதான் ஓலை. இப்போ புல்லுங்கிறது வந்து காஞ்சு போனதா? புல்லுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தளிர்க்கிறது துளிக்கிறது, இதெல்லாம் பேசிக்கான விஷயங்கள். ஸ்கூல் புக்கில் கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, அதுக்கு ஸ்கூல் புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு வச்சுக்குவோம். ஒயிட் ஹால் என்பதன் கலைச்சொல் ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குது? கிழக்கிந்திய கம்பெனின்னு இருக்குது. தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி என்ன இருக்குது? பிரிட்டானிய அரசு அலுவலகம்னு இருக்குது. நீங்கள் என்ன ஆன்சர் கொடுத்துருக்கிறீங்க? பிரிட்டானிய அரசு அலுவலகம். ஸோ இப்போ கலைச்சொல் என்றால் தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி சொல்கிறத நீங்கள் ஆன்சர் கீன்னு சொல்லி சொல்கிறீங்க. புல் தளிர் அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கில் இருக்கிறது ஆன்சர் கீ இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க. காந்தி திட்டம் 1940ன்னு ஸ்கூல் புக்கில் இருக்குது, அதை கரெக்டுங்கிறீங்க. பட் என்சிஆர்டி புக்கில் 1944ன்னு இருக்குது. ஸோ நீங்கள் எந்த சோர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க? காந்தியன் திட்டத்தை பொறுத்தளவு 1940 என்று கூறும் நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்குது நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே. பட் உண்மையில் 44, அது என்சிஆர்டி புக்கில் இருக்குது. நீங்கள் சொல்கிறது சமச்சீர் கல்வி புக்கு. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் பேப்பரில் 1944ஆம் வருடம் 1944இல் தான் காந்தி திட்டம் உருவானது என்று கூறப்பட்டிருக்கிறது தெளிவாக. அப்போ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கிலேருந்து ஆன்சர் கீ எடுக்கிறீங்க ஒரு சில கேள்விகளுக்கு, ஒரு சில கேள்விகளுக்கு தமிழ் இணைய பல்கலைக்கழகத்திலிருந்து ஆன்சர் எடுக்கிறீங்க. ஸோ இந்த Gr-4 எக்ஸாமினேஷனே மறைமுகமாக பார்த்தால் தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக கேட்கப்பட்டிருக்க ஒரு தேர்வு செய்யப்பட்ட ஒரு தேர்வோ என்று நமக்கு நினைக்க தோன்றுகிறது. தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தின் ஊதுகுழலாக TNPSC செயல்படுகிறதா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் TNPSC மேலே கண்டிப்பாக நம்ம வைக்கலாம். ஏனென்றால் தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தில் என்ன கலைச்சொல் இருக்கோ அதை தான் நீங்கள் அப்படி கொடுத்துருக்கிறீங்க. ஸோ அப்போ என்னென்னா ஒரு சோர்ஸ் நீங்கள் ஒன்று ஸ்கூல் புக்கு தப்பே இருந்தாலும் தப்பே இருந்தாலும் பரவாயில்ல, பசங்க அதை படித்து எழுதியிருக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் மார்க் கொடுக்க. ஒன்று ஸ்கூல் புக்கை ஃபாலோ பண்ணணும், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து ரெஃபரன்ஸ் புக்ஸை ஃபாலோ பண்ணணும். ஒரு சில கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகத்தையும், ஒரு சில கேள்விகளுக்கு விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியையும், ஒரு சில கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தையும், ஒரு சில கேள்விகளுக்கு டைரெக்டாக நன்னூலையும் நீங்கள் வந்து ஆன்சர் கீயாக நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 30, 25லேருந்து 30 கேள்விகளோ விடைகளோ தவறாக இருக்கிறது. அப்படி நீங்கள் 30க்கும் மேற்பட்ட விடைகளோ வினாக்களோ தவறாக வைத்துக்கொண்டு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்சர் கீயை எப்படி ரிலீஸ் பண்ணுவீங்க, அதை நம்ம கேட்குறோம். அப்போ நீங்கள் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணும்போது இது ஸ்கூல் புக்லேருந்து எடுத்துருக்குறோம், இது இணைய பல்கலைக்கழகத்திலேருந்து எடுத்துருக்குறோம், இது அரிகந்த் புக்லேருந்து எடுத்துருக்குறோம், இது லட்சுமிகாந்த் புக்லேருந்து எடுத்துருக்குறோம், அந்த மாதிரி சோர்ஸ் கொடுப்பீங்களா? அதான் இது மிகப்பெரிய ஒரு இடியாப்ப சிக்கலில் தான் போய் நிற்கும். ஏன்னா உயர்நீதிமன்றம் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்போ வந்து நீங்கள் ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணுறீங்களான்னு சொல்லி தெரியல. ஏன்னா நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட் சொன்னாலே கேட்க மாட்டீங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, அங்கே போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து எனக்கு வேலை கொடுஞ்சனாலும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் மதுரை பெஞ்சா மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்றதெல்லாம் கேட்பீங்களா? அதனால் நம்ம அதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அதற்காக தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது வினாக்கள், விடைகள், போக்குவரத்து, தனியார் பஸ், ஏகப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது இந்த Gr-4 எக்ஸாமினேஷனை சுற்றி சுற்றி சுற்றி. அதனால் பெட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஓகே ரீ எக்ஸாம் வைக்கிறோம், நம்ம பார்த்துக்கலாம், ஒரு 20,000 வேகன்சியை கூட்டி விடுவோம். ஏன்னா ஏடிஎம்கே பீரியடில் 2011லேருந்து 16 வரைக்கும் ஒரு 40,000 Gr-4 பணியிடங்கள் மட்டும் ஃபில் பண்ணாங்க. அண்ட் 16லேருந்து 21 வரைக்கும் ஒரு 35,000 Gr-4 பணியிடம் மட்டும் ஃபில் பண்ணாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமே ஒரு 10,000 இல்லை 15,000 கூட ஃபில் பண்ணியிருப்பாங்க, தெரியலை. ஒரு 20,000 வேகன்சி கொடுங்களேன், யார் வேண்டான்னா. ஒட்டு மொத்தமாக தமிழகமே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் திமுகவை ஆட்சி கட்டில் அமர வைக்கும். ஒரு 20,000 வேகன்சி நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம்னு சொல்லி கவர்னர் சொல்லிட்டாங்க அப்படின்னா ரீ எக்ஸாமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வேலை கிடச்சிடும், நல்லா எழுதுனவங்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா வரலாம். பட் இதெல்லாம் அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். எனிகோ சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷனில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபைனல் ஆன்சருக்கு வெளியிடணும் என்று டிசம்பர் 2ஆம் தேதி உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுள்ளது. 30 கொஸ்டின் தப்பாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எப்படி நீங்கள் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி தெரியலை. ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணாமல் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாலும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்து போகிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயாராக தான் இருப்பார்கள். முதலில் தவறான விடைகள் வினாக்களை TNPSC ஒத்துக்கொள்ள வேண்டும். எதெல்லாம் தப்பு, எதெல்லாம் ரைட்டு. நம்முடைய பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை சொன்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்கிறத நீங்கள் வெளியில் தூக்கிடலாம். ஸோ அந்த மாதிரிலாம் செய்யலாம். பட் எதுவுமே வந்து TNPSCயிலிருந்து எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. இது போன்று பலதரப்பட்ட மாணவர்களுடைய மாணவிகளுடைய சந்தேகங்கள், அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், என்ன ஓட்டங்களுக்காக தான் அதை ஒரு பொதுவெளியில் ஒரு இடத்தில் வந்து தெரிவிக்க வேண்டுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கவன ஈர்ப்பு கூட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து பெர்மிஷன் கேட்டோம். பட் பர்பஸாக வந்து பெர்மிஷன் கொடுக்கலங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் மீண்டும் மதுரையிலும் சென்னையிலும் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்கோம். அது தொடர்பான அப்டேட் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கூடிய சீக்கிரம் அந்த கவன ஈர்ப்பு கூட்டத்தை நடத்துவதற்குண்டான பெர்மிஷன் வாங்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதோடைய கடைசி பாயிண்டில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். அது தொடர்பாக என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நன்றி.